இருந்து வருகை தந்திருக்கின்ற வணிக வரிகள் துறையில் சிறப்பாக பணியாற்றி வருகின்ற ஆட்சியர் அவர்கள் ஆப்ரஹாம் ஐயா அவர்களே வருக, உங்கள் வாழ்த்துரையை எங்கள் மாணவ செல்வங்களுக்கு தருக.
உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த விழாவிலே கலந்து கொள்வது வந்து ஒரு இனிய ஒரு அனுபவமாக நான் உணர்கிறேன். பல்வேறு நிகழ்ச்சிகள் தங்களை தாங்களே வந்து ஒரு சுய தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை நாம் அன்றாடம் கண்டு வருகிறோம். அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இன்றைக்கு எதிர்கால தலைமுறையை உருவாக்கக்கூடிய இந்த அரும்பணியிலே களம் கண்டு கடந்த பதினான்கு ஆண்டுகளாக அந்த பயணத்திலே ஒரு சிறப்பான வெற்றியை ஈட்டி பல நூற்றுக்கணக்கான பட்டாதாரிகளை ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து உருவாக்கி வந்திருக்கக்கூடிய இந்த மன்றத்தினுடைய செயல்பாடுகளை உண்மையிலே பாராட்டுகிறேன். பல்வேறு பதவிகளிலே சமூகத்திலே இன்றைக்கு முன்னணியில் இருப்பவர்களை பார்த்தால் பலரும் முதல் தலைமுறையை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் முதல் தலைமுறையை சேர்ந்தவர்களாக நாம் இருந்த போதிலும் வருகின்ற தலைமுறைக்கு நாம் என்ன செய்கிறோம்? நாம் முன்னேறிவிட்டால் சமூகத்தை நாம் திரும்பி பார்க்க பார்ப்பது இல்லை. இதுதான் வந்து தொண்ணூறு சதவீதத்துடைய பண்பாக இருக்கிறது. அந்த பண்பை நாம் முதலிலே உடைத்தெறிய வேண்டும். நாம் வாழ்ந்த வாழ்ந்து வருகின்ற இந்த சமூகத்துக்கு நாம் பங்களிக்க வேண்டும். கல்வியும் அறிவும் தான் நம்மை விலங்குகளிடமிருந்து பிரித்து காட்டுகிறது. இந்த வகையிலே நமது தமிழ் சமூகத்திலே கடந்த காலங்களிலே கல்வி என்பது ஒரு பொது உடைமையாகத்தான் இருந்தது. கல்வியிலே யாருக்கும் அது பாரபட்சம் இல்லை. சங்க காலத்திலே நாம் எடுத்துக்கொண்டால் பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அறிஞர்களாக புலவர்களாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக நாம் சொல்ல வேண்டுமானால் பார்ப்பன வகுப்பைச் சேர்ந்த கபிலர், நக்கீரன் போன்றவர்கள் எல்லாம் புலவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போல கூலவாணிகன் என்று சொல்லக்கூடிய இந்த தானிய வியாபாரம் செய்து கொண்டிருந்த கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் என்பவரும், அரச குலத்தைச் சேர்ந்த இளங்கோவடிகள் என்பவர்களும், அரசருக்கு அமைச்சர்களாக இருந்த வள்ளுவரும், அரசராக இருந்த நெடுஞ்செழியரும் நெடுஞ்செழியனும் இதுபோல பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த காலத்திலே கல்வியிலே சிறப்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். போல சங்க காலத்திலே பெண் கல்வியை எடுத்துக்கொண்டால் மிகச் சிறப்பான இடத்தை பெண் கல்வி பெற்று வந்திருக்கிறது. அதற்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக ஔவையாரையும் காக்கைப்பாடனையும் வெண்ணி குயத்தியார் என்று சொல்லக்கூடிய பல்வேறு பெண்பார் புலவர்களை நீங்கள் சொல்ல முடியும். இப்படி கல்வி என்பது ஒரு பொது உடைமையாக இருந்த இந்த சமூகத்தை எவ்வாறு கல்வி என்பது ஒரு தனிப்பட்ட சமூகத்தினுடைய சொத்தாக மாறிப்போனது என்று நாம் பார்த்தோம் என்றால், பதினைந்தாவது நூற்றாண்டுகளுக்கு பின்புதான் கல்வி என்பது சமூகத்திலே ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கான சொத்தாக மாறிவிட்டிருக்கிறது. உங்களுடைய ஆலோசனைகளை, உங்களுடைய தலைமையை மட்டும் கொடுங்கள். அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை, துடிப்பாக செயல்படக்கூடியவர்களை வைத்து இந்த மன்றத்தை தமிழகம் முழுவதற்கும் நாம் வந்து விரிவாக கொண்டு செல்லலாம் என்று இந்த தருணத்திலே கூறிக்கொள்கிறேன். அதற்கு வந்து என்னுடைய பங்களிப்பாக நான் என்ன செய்யணுமோ அதை நான் வந்து கண்டிப்பாக செய்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த விழாவிலே பரிசு பெறக்கூடிய அத்துணை மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, அவர்கள் எதிர்காலத்திலே சிறந்த கல்வியாளர்களாக, அறிஞர்களாக, ஆட்சியாளர்களாக வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.